வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். இன்னைக்கு ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டன் தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிபியச்ச ராகவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் கிளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய நங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, ரிஷப லக்னத்திற்கு புதன் நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ரிஷப லக்னத்துக்கு புதன் வந்து எந்தெந்த ஸ்தானங்கள் நிற்கும் போது என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ஜென்ரலாக பார்க்க போறோம். ஓகேங்களா? இது நான் சொல்லக்கூடிய பலன் வந்து பார்த்தோம்னா ஒரு ஜென்ரலானது ஒரு 50%லேருந்து 75% வரலும் உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஓகேங்களா? புதன் நின்ற வீட்டை பற்றி தான் நாம் பேசுகிறோம். புதன் நின்ற வீட்டுக்கு அதிபதி, அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா அவர் வாங்கிய சார நட்சத்திரத்தினுடைய அதிபதி என்ன பொசிஷனில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடும். புதனோட சேர்ந்த கிரகங்கள், புதனை பார்த்த கிரகங்கள், இதனோட அமைப்பில் பலன்கள் மாறுபடும். இது ஜென்ரலாக புதனை மட்டும் பேஸ் பண்ணி நம்ம பேசுறது. ஓகேங்களா? இப்போ ரிஷப லக்னத்துக்கு பார்த்தோம்னா புதன் வந்து பார்த்தோம்னா 2 5 குடையவராக வர்றார். 2 5 குடையவராக வந்து அவர் லக்னத்திலே அமையும் போது அற்புதமான யோகங்கள் ஏற்படும். அற்புதமான யோகங்கள் ஏற்படும். தனகாரகன், பூர்வ ஸ்தானாதிபதி, 2 ஸ்தானத்துக்கு அதிபதி, அவர் வந்து லக்னத்துல சுக்கிரனோட வீட்டில் அமரும் போது அற்புதமான பலாபலன்கள் ஏற்படும். புதனும் சுக்கிரனும் பிரதான நண்பர்கள். ஓகேங்களா? அவர் அங்கும்போது நுண்ணறிவு, தனம் நிறைய சேரும், பூர்வ புண்ணியம், புத்தர்கள் மூலமாக நட்பெயர், புத்தர்கள் மூல வழியில சந்தோஷமான ஒரு நிலை. ஓகேங்களா? பெரியோர்கள் அவர்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கப்பெற்று நல்ல செல்வந்தனாக வாழக்கூடிய அமைப்பை புதன் வந்து ரிஷப லக்னத்தில் அமரும் போது தருவார். ஓகேங்களா? அவரே ரெண்டாம் இடத்துல அமரும்போது, ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெறும்போது அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். 5 2 5 2 குடையவர். ஓகேங்களா? அவர் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெறுவது அற்புதமான ஏற்படும். ஜோதிட ஞானம், ஜோதிட புலமை, பேச்சு சாதித்தினமாக பொருள் ஈட்டுவது. ஓகேங்களா? தனத்தை எப்படி ஈட்டுவாருங்கிறது அந்த இடத்துல வரும். ஓகேங்களா? அப்போ பார்க்கும்போது அவர் வந்து பேச்சு சாதனத்தின் மூலமாகவும் திரளான செல்வத்தை ஏற்படுத்துவார். நல்ல கல்வி ஞானம் ஏற்படும், படிப்புல மேன்மை ஏற்படும், குடும்ப ஒற்றுமை சூப்பராக இருக்கும், நட்பெயர், புகழ், கீர்த்தி, சந்தோஷம் எல்லாமே ஏற்படும் ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கும்போது. அவர் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது, மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தில் இருக்கும்போது, 2 5 கூடிய இருக்கும்போது ஆவரேஜான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? ஆவரேஜான பலன்கள் நடக்கும். ஓகேங்களா? இந்த ரெண்டாம் இடத்தையும் லக்னத்துல சொல்றதை காட்டிலும் இது மூன்றாம் இடத்துல வந்து கொஞ்சம் ஆவரேஜான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா நான்காம் இடம். நான்காம் இடத்துல பார்த்தோம்னா சூரியனோட வீடு, நட்பு வீடு, புதனுக்கு நட்பு தான். கேந்திரத்துல, லக்ன கேந்திரத்துல அமர்றாரு. 2 5 கூடியவன் அற்புதமான பலாபலன்கள் நடக்கும்.
வீடு வாசல் சொத்து மூலமாக திரளான செல்வங்கள் ஏற்படுறது, அது மூலமாக வருமானம் ஏற்படுகிறது, வண்டி வாகனங்கள் ஏற்படுறது, நல்ல பிராப்தத்தை தரும் புதன் 4ஆம் இடத்துல சூரியனோட வீட்டில் இருக்கும்போது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 5ஆம் இடம் பூர்வ ஸ்தானத்துல புதன் ஆட்சி பலம் உச்சபலம்ன்றார். புதனுக்கு மட்டும்தான் அது தனித்துவங்கள் ஒன்று. ஆட்சி பலம் உச்சபலம் ஒரே இடத்துல நடக்கிறது புதனுக்கு மட்டும்தான். அந்த ஆட்சி வீடு உச்ச வீடு அந்த இடத்துல அவர் அமரும் போது அற்புதமான பலாபலங்கள் ஏற்படும். பிள்ளைகள் வழியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெரியோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். ஓகேங்களா? புண்ணிய சேத்திரங்களை போய் தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படும். சகல காரியங்களும் வெற்றி ஏற்படும். நன்மைகள் மிகுதியாக நடக்கும். ஒரு அற்புதமான இடம் திரிகோணம். ஓகேங்களா? அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ரிஷப லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல 2 5 கூட 6ஆம் இடத்துல போய் ஆகும்போது நட்பு வீடாக இருந்தாலும் புதனுக்கு மறைவு கிடையாது. புதன் வந்து மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை தருவானுங்கிற மாதிரி புதன் வந்து எந்த கட்டத்தில் இருந்தாலும் நன்மைகள் தான் செய்வார். அந்த அளவுக்கு கெடுபலன்களை தரமாட்டார். கடன் மூலமாக லாபங்கள் ஏற்படும், அந்த கடனை கட்டிடலாம். கடன் மூலமாக பொருளாதார நிதி ஏற்படும். ஏற்பட்டாலும் அந்த கடனை கட்டக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படும். நன்மைகள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா 2 5 குடைவன் வந்து 7ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் மனைவி ஸ்தானத்தில் நிற்கிறது. அற்புதமான ஒரு பலன் தான். நல்ல நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். மனைவியின் மூலமாக யோகங்கள் ஏற்படும். மனைவியின் மூலமாக தனம் சேரும். பிள்ளைகள் வழியில தனம் சேரும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலமாக நன்மைகள் ஏற்படும். அது பிஸ்னஸ் சொல்லக்கூடிய ஒரு இடமும் கூட. அதனால பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலமாக நன்மைகள் ஏற்படும். நட்பு, நன்மதிப்பு, பேர், புகழ், கீர்த்தி, சந்தோஷம், அனைத்து காரியங்களும் வெற்றி ஏற்படும். ஓகேங்களா? புதன் வந்து 7ஆம் இடத்துல செவ்வாயோட வீட்டில் நின்னாலும் கூட, பகை வீடாக இருந்தாலும் கூட அந்த ஸ்தான பலத்தின் அடிப்படையில் நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்து பார்த்தோம் புதன் 8ஆம் இடம். புதனுக்கு மறைவு கிடையாது அப்படின்ட்டு மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை தருவான் அப்படிங்கிற பொசிஷன் நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ரிஷப லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல புதன் நிற்கும் போது ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் நடக்கும். ஆவரேஜான பலாபலன்கள் நடக்கும். அதை குரு பார்த்துட்டாரோ அல்லது குருவோட சேர்ந்து நின்னாலும் கூட அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ரிஷப லக்னத்துக்கு புதன் எங்கே நின்றாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? ஒன்றும் நன்மைகள் அதிகமாக நடக்கும். கெடுது பலன்கள் குறைந்து நற்பலன்கள் நடக்கும். ஓரளவுக்கு ரொம்ப கெடுக்காது, ஆவரேஜாக கூட போயிடும். கெட்ட ஸ்தானம் ஏறி நீச்ச அஸ்தமனமாகி நின்னா கூட கெடுக்க மாட்டார். ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுத்து விட்டு போவார். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஒரு திசாபுத்தி காலத்தில் கூட. ஓகேங்களா? அடுத்து ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் இடம் பாக்கிஸ்தானம். அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். சனியோட வீட்டில் அவர் நிற்கிறாரு. பலன்கள் துல்லியமாக இருக்கும். நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் அமர்ந்தால் மகாலட்சுமி யோகம் ஏற்படும். திரளான செல்வங்கள் சேரும், சொத்துக்கள் சேரும். ஓகேங்களா? இட பூமி வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். வண்டி வாகனங்கள் மூலமாக யோகம் ஏற்படும். பிள்ளைகள் மூலமாக நன்மதிப்பு ஏற்படும். தனம் மிகுதியாக சேரும். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அந்த திசாபுத்தியில் புதன் திசை வந்து அந்த இடத்துல 9ல நின்று நடந்தாருன்னா அற்புதமான பல பலன்கள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோன்னா 10ஆம் இடம்.
ஓகேங்களா? தொழில் ஸ்தானம், கேந்திரஸ்தானம், இந்த இடத்துல அவர் நிற்கும் போது இதுவும் ஒரு அற்புதமான இடம் தான். தனகாரகன் வந்து ரெண்டாம் இடத்துல போய் அமரும்போது தொழில் மூலமான திரளான செல்வத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படும். திரளான செல்வத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படும். தனம் சேரும், தொழில் மூலமாக தனம் சேரும். தொழில் நல்ல தொழில்கள் அமையும். ரியல் எஸ்டேட் தொழில் அமையும். ஓகேங்களா? வண்டி வாகனங்கள் மூலமாக இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் அமையும், பெயிண்டிங் தொழில் அமையும், கெமிக்கல் சம்பந்த தொழில் அமையும், பேச்சு சாதுரியத்தின் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய தொழில் துறைகள் எல்லாம் ஏற்படும். ஆடிட்டிங், அக்கௌண்டன்சி இந்த தொழில்கள் அமையும். இதெல்லாம் கூட சிறப்பாக அமையும். ஓகேங்களா? கணக்குக்கு வல்லவர் குரு புதன் தானே. ஓகேங்களா? அதனால மாமன் வழியிலெல்லாம் கூட நல்ல ஒரு வியாபார விருத்தியெல்லாம் ஏற்படும். மாதுளகாரகன் மாமன் சம்பந்தப்பட்ட கிரகம் அவர் இல்லையா, அவர் மூலமாக நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்து புதன் 11ஆம் இடத்துல நீச்சமாகிறாரு. ஓகேங்களா? குருவோட வீட்டில் நீச்சமானா அதை வந்து வேற லக்னாதிபதியோ அங்கே சுக்கிரன் உச்சமாகி இருந்தாரோ அல்லது வேற ஏதாவது ஒரு கிரகத்தின் அடிப்படையில் குரு அங்கே ஆட்சி பலமோ குருவோட பார்வை பெற்றிருந்தால் நீச்ச பங்க ராஜயோகங்கிற அமைப்பில் நற்பலன்களை கொடுக்க வல்லவராக இருக்கிறாரு. ஒரு ஆவரேஜாக போகும், ஒன்றும் கஷ்டப்பட தேவை இல்லை. ஓகேங்களா? ஆவரேஜாக போகும். மற்ற கிரகங்கள் பார்க்கலினாலும் கூட அந்த ஸ்தான பலத்தின் அடிப்படையில் 11ல நின்ற கிரகங்கள் எந்த கிரகங்களாக இருந்தாலும் நன்மை செய்யுங்கிற ஸ்தானத்தின் அடிப்படையில் நற்பலன்கள் நடக்கும், கஷ்டங்கள் அதிகமாக வராது. ஓகேங்களா? அடுத்தது 12ஆம் இடம் விரயஸ்தானம், செவ்வாயோட வீடு, மறைவு. புதனுக்கு மறைவு கிடையாது. புதன் எங்கே நின்றாலும் மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை தருவானுங்கிற பொசிஷன் அடிப்படையில் அவர் நன்மைகள் அதிகமாக தருவார். ஓகேங்களா? புதன் வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் தான் இருக்கார். அவருடைய நட்சத்திரங்கள் எல்லாம் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். ஓகேங்களா? அதனால புதன் மறைந்தால் நன்மையே, தீமை கிடையாது. ஓகேங்களா? 12ஆம் இடத்துல அவர் மறையிறது நற்பலன்களை அதிகமாக தரும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஒன்றும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னா ரிஷப லக்னத்திற்கு புத பகவான் 12 ஸ்தானங்கள்ல நின்ற பலாபலன்களை நம்ம ஜென்ரலாக பார்த்தோம். ஓகேங்களா? உங்களுடைய சுய ஜாதகத்துல புதன் வந்து என்ன பொசிஷன்ல இருக்கிறார், யாருடைய நட்சத்திரம் வாங்கியிருக்கிறார், அவர் கேந்திர திரிகோணங்கள்ல இருக்கிறாரா, குரு பார்வை பெற்றிருக்கிறாரா, அல்ல சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்து, எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து பலாபலன்கள் மாறுபடும். ஓகேங்களா? இப்போ நாம பார்த்தது பொதுவான பலன்களே. ஓகேங்களா? பொதுவான பலன்களே. இதே உங்களுக்கு வந்து 50 to 70% உங்களுக்கு ஓகே ஆகும், உங்கள் ஜாதகத்துக்கு மேட்சிங் ஆகும், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை நான் சொன்ன பலன்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்திக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், ஓகேங்களா, சோழி பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்ட்டா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.